தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடை கண்களை. 4 கிரகங்களுடைய பெயர்ச்சி நமக்கு நன்மையை கொடுக்குமா, தீமையை கொடுக்குமா? நம்ம வாழ்க்கையில நாம தேடக்கூடிய அந்த தேடலுக்கு விடை கிடைக்குமா? இன்னும் சொல்ல போனா அடைக்கப்பட்டு இருக்கக்கூடிய நம் வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வருமா? நம் வாழ்க்கையில சில கதவுகள் திறக்கப்படுமா? இவ்வளவுதான். நான் தான் சொன்னேனே, நம்ம வாழ்க்கையில நம் தேடலுக்கு திறக்கப்படக்கூடிய 5 கதவுகள், நிச்சயமாக 5 வழி கிடைக்குது. எத்தனை வழி? 5 வழி கிடைக்குது. என்னென்ன வழி கிடைக்க போகுது, என்னென்ன பிரச்சனையில இப்ப இருக்கிறோம்? ரிஷபத்திற்கு முதல் பிரச்சனை வார்த்தை தான். சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும். அதற்கான வழியை சனி பகவான் கொடுக்க போறார். சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவதற்கு சனி வழி கொடுக்கிறார். இந்த சனி 11ஆம் வீட்டிற்கு வரார், வந்திருக்கார். இது திருக்கணிதம். வாக்கியப்படி 10வது வீட்டுல இருக்கார். மார்ச் மாசம் 6ஆம் தேதி 2026 இந்த சனி பகவான் சரியா 11வது வீட்டுல உள்ள வந்து உட்கார்றார். மார்ச் 6ல ஒரு குழப்பம் வரும். ஏற்கனவே இந்த திருக்கணித வாக்கிய பஞ்சாங்க பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப சிம்பிள். ஒரு கால் கும்பத்துல இருக்கு, ஒரு கால் மீனத்துல இருக்கு. எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மீனத்துக்குள்ள வந்து உட்கார்ந்தாதான் 11வது வீட்டுல இருக்காருன்னு அர்த்தம். முழுமையா முழு சந்திரமுகியா இருக்காருன்னு அர்த்தம் சுவாமி, இல்லையா? இப்போ ஒரு கால் தானே வச்சிருக்காரு. அப்ப 11வது வீட்டுல இருக்காரா 10வது வீட்டுல இருக்காரான்னா 10லயும் 11லயும் இருக்கார். இப்படிதான் நம்ம மைண்ட்ல கரெக்டா கால்குலேட் பண்ணணும். ஏன்னா 10ஆம் வீடுங்கிறது தொழில் ஸ்தானத்துல எந்த விதமான வில்லங்கங்களும் இல்லாம வெளியில வரணும். 10ஐ விட்டு வந்துட்டாருன்னா நமக்கு இப்ப இருக்கிற வேலைகள்ல பாத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் திமிரு வந்துடும் எல்லாருக்கும். நம்மளை எவனுமே பார்க்க முடியாதியா, நம்மளை எதுவும் எவனும் செய்ய முடியாது அப்படின்னு. அது இல்ல, 10ல ஒரு கால் இருக்கு, அவரோட நிழல் அங்க இருக்கு. 10ல அவரோட நிழல் இருக்கு. சோ அப்ப நம்ம இருக்கிற இடத்துல ரொம்ப சேஃபா இருக்கணும், யாரையும் காட்டி கொடுக்க கூடாது. ரிஷபராசிக்காரர்கள் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நீங்க என்ன தேடுறீங்களோ அது கிடைக்கணும்னா இந்த 5 வழிதான். முதல்ல யாரையும் காட்டி கொடுக்க கூடாது. வார்த்தைகள்ல ரொம்ப நிதானம் தேவை. எங்கேயுமே வார்த்தையை ஸ்லிப் பண்ணிடாதீங்க, வார்த்தையை விட்டுடாதீங்க. ஏன்னா இந்த ஆள் என்ன பண்றாரு, 10ல ஒரு கால் 11ல ஒரு கால் வச்சிருக்காரு. அப்ப 11ல மார்ச் 6க்கு பிறகு 11ல வரும்பொழுது நீங்க இப்ப ஸ்லிப் பண்ணாம இருக்கிறதுக்கு லாபம் கிடைக்கும்.
உங்க வார்த்தை ஸ்லிப் பண்ணாம இருக்கிறதுக்கும், அதே மாதிரி யாரையும் காட்டி கொடுக்காம இருக்கிறதுக்கும் உங்களுக்கு லாபம் மார்ச்சுக்கு பிறகு கிடைக்கும். அப்ப இந்த ரிஷப ராசிக்காரர்கள் சனி உங்களை ரொம்ப சேஃபா பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். யாரையும் புறம் பேசாதீங்க, குறை சொல்லாதீங்க, காட்டி கொடுக்காதீங்க. நல்லா தெரிஞ்சுக்கிங்க, வார்த்தைகளை விட்டுடாதீங்க. இது முதல். ரெண்டாவது குரு. இந்த குரு ரெண்டாம் வீட்டுக்கு வந்துட்டார். செகண்ட் அப்படின்னா குடும்பஸ்தானம், தனஸ்தானம். ஒரு குடும்பத்துல சந்தோஷம் இருக்கணும், குடும்பத்துல கௌரவம் இருக்கணும், குடும்பத்துல பணம் கிடைக்கணும். இதை குரு கொடுக்கிறார். அப்ப நீங்க இன்னொரு வழி என்னன்னா, கண்டிப்பாக பணத்தை தேர்ந்தெடுப்பதற்கு நல்ல நேரம். பணம் உங்களுக்கு வரும். பணத்தை பத்தியே யோசி, நிறைய யோசிக்க, மணி மைண்ட்ல யோசிக்க, பணம் பணம் பணம், அதை பத்தியே திங்க் பண்ணு. எதை எடுத்தாலும் மணி மைண்ட் தான். இதுல ரிஷபராசிக்காரர்கள் முழுமையா பிளான் பண்ணலாம். அதே மாதிரி தனம் சேர்க்கிறதுக்கும் இப்ப பிளான் பண்ணலாம். 10 ரூபா பணத்தை 3 ரூபாயாக்கு சேர்க்கணும். அதனால நான் சேவிங்ஸ் பாருங்க. உங்க கணக்கு வழக்குகள்லாம் உங்களுக்கு தெரிய மாதிரி பாத்துங்க. பெரிய பணக்காரவங்களா இருக்கீங்கன்னா ஆடிட்டர்லாம் வச்சு கரெக்ட் பண்ணிடுங்க, விட்டுடாதீங்க. நாளைக்கு அப்புறம் கணக்கு காட்டுற மாதிரி ஆயிடும். முக்கியமா கோடீஸ்வரர்கள், பணக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப டேஞ்சரான டைம் இது. தனக்காரகன் என்ன பண்றான் அப்படின்னா, ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கும்போது ஜாலியா இருந்துடாதீங்க. சேவிங்ஸ் எல்லாம் பத்திரமா பார்த்து வச்சுங்க. சார் நான் சம்பாதிக்கவே இல்லை சார், நானே ரொம்ப கஷ்டம் பண்ணிருக்கிறேன் எனக்கு சார் அப்படின்னு கேட்பாங்க. நீ இருக்கிற பொருளை தக்க வச்சுக்கோ கண்ணு. ஒரு 10 ரூபா நகை வந்தாலும் அதை எடுத்து போய் இங்க அடகு கிடகு வச்சிடாதீங்க. நகையெல்லாம் அடகு வச்சுட்டு அப்புறம் எங்க அடகு வச்சோன்னு தெரியாது. நம்மள்ட்ட இருக்கிறது 4 குண்டு மணி தான் இருக்கும். அதுல ஒரு குண்டு மணி எங்க விட்டோம்னு நமக்கு தெரியாது. இப்போ 40 பவுன் நகை வச்சிருந்து 40 காயின் வச்சிருக்கிறவனுக்கும் பிரச்சனை. 4 4 பவுன் வச்சிருந்து 4 காயின் வச்சிருக்க, அதாவது 4 சின்ன சின்ன மூக்குத்தி வச்சிருந்தாலும் பிரச்சனை. ஏன்னா அதுல ஏதோ ஒண்ணு மிஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்ப தனக்காரகன்னு சொன்னாலும் இந்த நேரத்துல நம்ம கவனம் தேவை. கொடுக்கறத சேஃப்டி பண்ணிக்கிங்க. பணத்தையும் சேஃப்டி பண்ணுங்க, நகையும் சேஃப்டி பண்ணிக்கிங்க. அப்பதான் ரொம்ப லாபம். முக்கியமா கணக்கு வழக்குகளை சேஃப்டி பண்ணிக்கணும், இது அவசியம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராகு பகவான். இந்த ராகு என்ன பண்றார், 10வது வீட்டுக்கு போய் உட்கார்றார். தேவையில்லாத வீரிய பேச்சுகள்லாம் வரும். பிளீஸ் 10ல போய் தைரியம் கிடைக்கும். ஆனா அது கர்மஸ்தானம்னு பேர், தொழில் கர்மான்னு அதுக்கு பேரே. இந்த தொழில் கர்மால போய் ராகு உட்கார்ந்து இருக்காருன்னா நம்ம சகாக்களோட கோபம் வரும்.
பெரியவங்க சின்னவங்கிற பிரச்சனை எல்லாம் வரும். நம்மள சில பேரு இவன் ரொம்ப பெருசு பெரிய தன்மை பேசுறாரு பாருங்க அப்படின்னு நம்மள பேசுவாங்க. சில பேர் என்ன இவரு சில்லறையா இருக்காரு அப்படின்னு நம்மள பேசுவான். இதெல்லாம் காதுல வாங்காதீங்க. காதுல வாங்கினாலும் நீங்க என்ன செய்றீங்கன்னு நீங்க தான் செய்றீங்கன்னு வெளியில யாருக்கும் தெரியாம செய்யணும். இதான் ஒரு வழி. இந்த வழியெல்லாம் நீங்க கீப் it பண்ணணும். அப்பதான் நம்ம தேடுறது கரெக்டா கிடைக்கும். இந்த நேரத்துல பொறுமை ரொம்ப அவசியம். 10ல ராகு இருக்கும்போது நான் இப்படிதான் செய்வேன் அப்படின்னு மத்தவங்கள்ட்ட பேசக்கூடாது. என் கேரக்டரை நான் மாத்திக்கவே மாட்டேன், இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு ரிஷபராசிக்காரர்கள் பேசுனீங்கன்னா வச்சு செஞ்சிருவாங்க அப்புறம். ஆமா, அது முக்கியம். எந்த வீடாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், நீங்க ஒருத்தவங்களுக்கு உங்களை பிடிக்கல, இன்னும் சொல்ல போனா உங்களை 10 பேருக்கு பிடிக்கல, அந்த 10 பேரு 2 பேரும் உங்களுக்கு பிடிக்கல, நீங்க என்ன பண்ணணும்? பிடிக்காத மாதிரியே காட்டக்கூடாது. அவங்கள அழகா ஒதுக்கணும். நீங்க நினைச்சதை நடத்தணும்னா முதல்ல அழகா ஒதுக்கணும். எதிர்த்து பேசி அவங்கள உண்டு இல்லைன்னு நான் பாக்குறேன்னு சவால் விட்டீங்கன்னா அது உங்களுக்கே பிரச்சனையா போய் மாட்டிக்கும். அது பிசினஸா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், பேச்சை கம்மி பண்ணிடுங்க. 4வது வீட்டுல கேது பகவான். இந்த 4ல கேது வரும் பொழுது இந்த கேதுக்கு தாயாருக்கும் என்னைக்குமே ஒரு சிரமம் ஏற்படும். அம்மா உடம்ப பார்த்து ரிஷபராசிக்காரர்கள் அம்மா உடம்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். கேது போய் 4ல உட்கார்ந்து இருக்கிறதுனால தாயார் ஸ்தானம். சார் தாய் இல்ல சார், அவங்க எனக்கு இல்லையே அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க, அம்மாவே இல்லைங்க நான் என்ன பண்றது. அம்மா ஸ்தானத்துல உள்ளவர்களோட உடம்பு பார்த்துங்க. தாய் வழி உறவுகளுடைய நெருக்கங்களை பார்த்துங்க. மாமா வழி உறவுகள், மாமான்னு சொல்லுவோம், அந்த உறவுகளோட நெருக்கங்கள்லாம் பார்த்துங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீட்டுல பெண்கள் யார் இருந்தாலும் அவங்க உடம்பு நலங்களை பார்த்துக்கணும். 4வது வீடு கேது போய் உட்கார்ந்து இருக்கும் போது அக்கறை இல்லாம எதுவும் இருந்துடாதீங்க. ரொம்ப சிம்பிளா அதுதான் நான் சொல்லுவேன். நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன், அக்கறை. ஏதாவது தேவையில்லாத விரோதங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். தேவையில்லாத விரோதங்கள், உடம்புல பந்துக்கள் விரோதம் அதுக்கு பேரு. பந்து விரோதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். மன சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். நமக்கு என்ன ஆகும்னா 2 விஷயத்தை மைனஸ் ஆக்கிட்டு போயிடும். ஏன்டா இதை நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்னு. அதனால 4ல கேது வரும்போது விரோதத்தை வளர்த்துக்காதீங்க, உடல் நலங்கள்ல கவனமா இருங்க, இது அவசியம். அப்ப ரிஷபராசிக்காரர்கள் அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். இஷ்ட தெய்வம்னா மகாலட்சுமி தான். நான் எப்பயுமே சொல்லுவேன், ரிஷபத்திற்கு இஷ்ட தெய்வம் மகாலட்சுமி. பெண் தெய்வம் தான் உங்களுக்கு இஷ்ட தெய்வம். நீங்க மானசீகமா பெண் தெய்வம் ஒண்ணு வழிபாடு பண்ணணும். அப்ப இந்த 5 விஷயங்கள் நமக்கு 5 வழி எப்படி கிடைக்குது? சனி லாபத்தை கொடுக்கிறார், சனி லாபத்தை கொடுக்கிறார், சந்தோஷம். குரு தன லாபத்தை கொடுக்கிறார்.
அதே நேரத்துல சனி இருக்கிற இடத்துல தெரியாம இருக்கிறதுக்கு வழியை கொடுக்கிறார். ராகு கர்ம வினைகளை சரி பண்றார். கேது பகவான் உறவுகளோட நெருக்கத்தை ஏற்படுத்துறார். இஷ்ட தெய்வத்துடைய அனுகிரகத்தினால, பெண் தெய்வத்துடைய அனுகிரகத்தினால சுபகாரியங்களை நடத்தி கொடுக்கிறார். இப்ப நம்ம தேடுற நல்ல விஷயங்கள் இதுல கிடைச்சிரும். இந்த காலகட்டத்துல நாம செய்ய வேண்டிய வழிபாடுகள், சனீஸ்வர பகவானுக்காக விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க குருவுக்காக, ராகுக்காக காளி தேவி வழிபாடு பண்ணுங்க, கேதுக்காக சிவனை வழிபாடு பண்ணுங்க. இந்த 4 சுவாமி வழிபாடு மிக ஆரோக்கியத்தை கொடுக்கும். 4 பயிற்சிகளும் நல்ல 5 வழிகளை நமக்கு காட்டும். நல்லதே நடக்கும்.